மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, dlfலேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸில் ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த் ஃபேஸிங்கில் என்ட்ரன்ஸில் வச்சு உங்களுக்கு செட் பேக் வந்து த்ரீ சைட் செட் பேக் விட்டு சூப்பரான ஒரு ஒரு வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான car parking, Innova type car நிறுத்தலாம். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. டோர் மெயின் கேட்டு நல்லா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹால் தாங்க. ஹாலில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் கிடையாதுங்க, ஃபுல்லாகவே கிரானைட்டில் ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. ஒரு பதினாறுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் இந்த ஹால் வந்து அமைஞ்சிருக்கு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா, உள்ளே என்ட்ரானீங்கன்னா இது வந்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்லா ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. டைல்ஸ் நல்லா ஒரு டீசென்ட் சைஸில் டைல்ஸ் இருக்குது. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன். ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் நல்ல ஸ்கொயராக வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பெரிய ஜன்னல், இங்கே ஒரு செட் பேக் டோரு. இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட்டு செட் பேக் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேயும் ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் போகலாம், அதுக்கேற்ற மாதிரி ஒரு செட் பேக் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து இது வந்து ஒரு காமன் பெட்ரூம். இதோட டோர் நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். நல்லா ரெண்டு ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பதினொன்று பதினொன்றுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட், பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் rest room with branded fitting போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா சூப் சூப்பராகவே இருக்குங்க. ஸோ ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் இருக்குது. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே உங்களுக்கு வந்து ஒரு லாபி ஏரியா வருங்க. லாபி ஏரியாலேருந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாபி ஏரியா ஒரு ஒம்போதுக்கு பத்துன்ற சைஸில் இந்த லாபி ஏரியா. இங்கேருந்து வந்தீங்கன்னா ஒரு பால்கனி, பால்கனியும் வந்து நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து லாபி ஏரியா ஒரு ஒம்போதுக்கு ஒரு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த இது இருக்குங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. மேலே வந்து உங்களுக்கு வந்து படிக்கட்டு இருக்குது எஸ்எஸ்ல. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம். பெட்ரூம் டோர் அழகான ப்ரெஷ் டோர் தான். இதில் வந்து சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. பெட்ரூம்ல வந்து அட்டாச் டாய்லெட், இல்லை ஒரு ப்ரீமியமான ஒரு டாய்லெட் தான். ஒரு நாலுக்கு ஒம்போதுன்ற சைஸில் இந்த டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதில் நல்ல ஒரு அழகான ஃப்ரெஷ் டோர் தான். இதில் ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. நல்லா ரெண்டு ஜன்னல் வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் ஒரு நாலுக்கு ஒரு பத்துன்ற சைஸில் இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. Thank you.